எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சை பற்றின பதிவு. இந்த கமலா ஆரஞ்சோட அனைத்து பாகங்களும் மருத்துவ பயன் கொண்டது. ஆனால் பொதுப்படையாக மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒதுக்குறாங்க. அப்படி ஒதுக்கக்கூடாது. காய்ச்சல் ஏற்பட்டிருக்கப்ப கூட இந்த கமலா ஆரஞ்சை சாப்பிட்றப்போ நமக்கு உடலுக்கு வலுவை தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய 50% புற்றுநோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கமலா ஆரஞ்சுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, கல்லீரல் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளையும் தவிர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த கமலா ஆரஞ்சுக்கு உண்டு. முடி கொட்டுது இல்லையா, அதை தடுத்து நிறுத்தும் ஆற்றலும் இந்த கமலா ஆரஞ்சுக்கு.